பாருங்க, சின்ன குட்டி தொட்டியில் படுத்துட்டு எவ்வளோ ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்கள பாருங்க, எவ்வளோ கொண்டாட்டமாக இருக்காங்க பாருங்க. ஜெர்லின்ஷா, என்ன பண்ணுறீங்க? அவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்களா? எவ்வளோ ஹாய் சொல்லுங்க பார்க்கலாம். ஹாய் ஹாய் சொல்லுங்க. என்னங்க மேடம், காலை ஒரு காலு கீழே தொங்குது, ஒரு காலு எப்படி இருக்கு பாருங்க, எங்கே இருக்கு பாருங்க, அதுவும் அப்படி இருக்குது. என்ன மேடம், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எக்கு சாப்பிட்டீங்களா இன்னைக்கு? தங்கம்மா, என்ன சவுண்டு? என்ன பதில் சொல்றீங்களா? அழகி, அழகிமாவா? எங்க தங்கம்மாவா? வைரம் பெத்தாருட்டி அழகிச்செல்லாம். பாய். பார்த்தீங்களா சின்ன குட்டிய நல்லா இயற்கை காற்றுல சூப்பராக பாருங்க. ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி இந்த காற்றுல அழகாக சூப்பராக அவங்க தொட்டியில் படுத்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.